எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மா சுலகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மகா கந்த சஷ்டி விரதம் 2ஆம் நாள். இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுங்க. முருகருக்கு பழம்தான் இன்றைக்கி பிரசாதமாக படைச்சிருக்கோம். கோயிலுக்கு போகணும். கோயிலில் 9:30 மணிக்கு மேலே அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை எல்லாமே இருக்குங்க. வீடியோ எடுத்திருக்கேன், நீங்களும் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல். முருகன் அருள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். எல்லோரும் நல்லா
வாழ்க மலைப்புற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண தோஷம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க. எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய் பெற்றவர் நீ எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் அசைவுள்ள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வஜ்ரவேல் காக்க அரையிருள் தன்மேல் அணையவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க உன் பதம் பெறவே உன்னருளாக அன்பொடகற்கே அன்னமும் சொல் வெட்கமிசாக வேலாயுதனா சித்தி கட்டடியேன் சிறப்புடன் வாழ் வாழ்க வாழ்க மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைப்புற மகள் வாழ்க வாழ்க வாரண துவன் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க. எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய் பெற்றவர் நீங்கள் பொறுப்பது உன் கடன் பெற்றவர் புறமகள் பெற்றவர் நாமே. அரோகரா வேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமிக்கு, பழனி பால தண்டாயுதபாணிக்கு, சுவாமிமலை சுவாமிநாதனுக்கு, திருத்தணிகை வேலனுக்கு, பழமுதிர்சோலை அழகனுக்கு, ஆறுபடை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
வாழ்க வாழ்க.
ஏங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு
தெளிவாவே இல்ல அக்கா, டல்லா இருக்குக்கா.
அது பின்னாடி கேமராவை தொடச்சிருக்கணும்.
ஆமாக்கா.
மயில் மீது நடமாடி வருவான் முருகன், மயில் மீது நடமாடி வருவான். மயில் கொண்டு அவனது மலரடி வணங்குவேன், மயில் கொண்டு அவனது மலரடி வணங்குவேன். முத்து குமாரனடி அம்மா, அம்மா முத்து குமாரனடி அம்மா.
அம்மாவை எடுக்கவே இல்லை.
வடிவேலை கை கொண்டு வருவான் முருகன், வடிவேலை கை கொண்டு வருவான். வந்த வினை தீர்த்திடுவான் அம்மா, அம்மா. வந்த வினை தீர்த்திடுவான் அம்மா, அம்மா. முத்து குமாரனடி அம்மா, அம்மா. முத்து குமாரனடி அம்மா.
நல்லா விரிச்சு.
மெய் கண்ட தெய்வமடி அம்மா, வேலன் மெய் கண்ட தெய்வமடி அம்மா. மேலான தெய்வம் இவனன்றே ஒன்றோ, மேலான தெய்வம் இவனன்றே ஒன்றோ. முத்து குமாரனடி அம்மா, அம்மா முத்து குமாரனடி அம்மா. வாழ்வுதனை வளமாக்கி விட்டான், எந்த வாழ்வுதனை வளமாக்கி விட்டான். வாழ்கவே வாழ்க வளர்முத்து குமரன், வாழ்கவே வாழ்க வளர்முத்து குமரன். முத்து குமாரனடி அம்மா, அம்மா முத்து குமாரனடி அம்மா.
எது புளியறீங்க?
அரோகரா.
அக்கா போதுமா? எடுக்க வரணும். சாந்திக்கா போதுமா? ஆ சொல்லுங்க.
சின்ன பையன்
6 7.
கொஞ்சம் இங்கிட்டு வந்துருங்க.
சரிங்கக்கா, சின்ன
கொஞ்சம் முன்னா வா, முன்னா முன்னா வந்து இங்கிட்டு வந்து, இங்கிட்டு வந்துருங்க. நாங்க
காசு.
கொஞ்சம்.
சரி சரி, நாளைக்கு காலையில கொண்டு வரட்டுமா?
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.